வருகின்ற 2026 மீண்டும் தமிழகத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சி அமைவதற்காக ஒரு எழுச்சி பயணமாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால 2026 மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமை 12ஆம் தேதி மாலை 7 மணி அளவிலே பல்லடம் நகர பகுதியிலே இருக்கக்கூடிய எம்ஜிஆர் ரோட்டிலே பிரச்சார பயணம், எழுச்சி பயணம் தொடங்க இருக்கின்றார்கள். அதற்காக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களும் தாய்மார்களும் வருகை தந்து சிறப்பிக்க வேண்டும் என கேட்டு இன்றைக்கு நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அன்பு சகோதரர் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த பிரச்சார பயணத்தினுடைய விளம்பர வண்டிகளை இன்றைக்கு தொடங்கி வைத்து இப்பொழுது உங்கள் மத்தியிலே சிறப்புரையாற்றுவார்கள்.
வருகின்ற 12ஆம் தேதி அன்று மாலை 7 மணி அளவிலே நடைபெற இருக்கின்ற இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவினுடைய ஆசியோடும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசியோடும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் இன்றைய எதிர்க்கட்சி தலைவரும் வருங்கால தமிழகத்தின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இங்கே சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கின்றார்கள். 50,000த்திற்கும் மேற்பட்ட பல்லடம் தொகுதியினுடைய மக்கள் கூடுகின்ற இந்த கூட்டத்திலே நம்முடைய பொதுச் செயலாளர் உரையை கேட்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்லடம் சட்டமன்ற தொகுதி முழுவதும் இருக்கின்ற குக்கிராமங்கள் முதல் நகரம் வரை அனைத்து பகுதிகளிலும் இன்றைக்கு பிரச்சார வாகனம் சென்று பிரச்சாரம் செய்து அந்த மக்கள் அனைவரும் தவறாமல் 12ஆம் தேதி 6 மணி அளவிலே நம்முடைய மத்திய பஸ் நிலையத்திற்கு பின்புறம் என்ஆர்ஜி ரோட்டிலே நடைபெற இருக்கின்ற அந்த பிரமாண கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு இந்த பிரச்சார வாகனத்தை நம்முடைய முன்னாள் அமைச்சரும் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் நம்முடைய பல்லடம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் MSM Anandan அவர்கள் ஏற்பாடு செய்து இந்த 2 வாகனங்களும் இன்றைக்கு தொகுதி முழுவதும் சென்று அனைத்து தரப்பு மக்களிடத்திலேயும் நம்முடைய 4 ஆண்டு கால சாதனைகளை பற்றியும் நம்முடைய பொதுச் செயலாளர் வருகின்ற வருகை குறித்து பேச இருக்கின்றார்கள். சிறந்த நிகழ்ச்சியிலே இந்த வாகனங்களை தொகுப்பு வைப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அண்ணன் பரமசிவம் அவர்களே, அண்ணன் கரைப்புதூர் நடராஜன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நகர செயலாளர் அன்பு சகோதரர் ராமமூர்த்தி அவர்களே, மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் சிவாச்சலம் அவர்களே, ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் பிரகாஷ் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பகுதி செயலாளர் பண்ணையார் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் வக்கீல் வெங்கடாச்சலபதி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் நம்முடைய தண்ணீர் பந்தல் நடராஜன் அவர்களே, அன்பு சகோதரர் இளைஞரணி மாவட்ட செயலர் மோகன்ராஜ் அவர்களே, அதே போல ஐடி விங்களுடைய செயலாளர் தம்பி கோகுல் அவர்களே, பெரியவர் நம்முடைய கோட்டாக்கடை தர்மராஜன் அவர்களே, அதே போல பானு பழனிசாமி அவர்களே, நம்ம பாப்பாஸ் அவர்களே, வருகை தந்திருக்கிற லட்சுமணன், அதே போல பனையார் சொல்லிட்டுங்க, அதே போல வருகை தந்திருக்கின்ற வாத்தியார், அதே போல அங்க வந்திருக்கின்ற மோகன்ராஜ் சொல்லியாச்சு, நம்ம ரவி, அண்ணாமலை, அப்புறம் நாராயணசாமி, அப்புறம் சேர்மன். இந்த இரண்டு வண்டிகளுக்கு இன்சார்ஜ் எடுத்து அடுத்து ஒரு நாளைக்காவது உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் நம்ம குடிமங்கலம் ஒன்றியத்திற்கு அவர் சேர்மன் அவர்களே வருகை தந்து அந்த பகுதியிலே பிரச்சாரத்தை துவக்கி வைத்து அனைத்து பகுதியிலும் பிரச்சாரம் செய்து நாளை இரவு நடைபெற இருக்கின்ற அந்த சிறப்பான கூட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும். அதே போல அதற்கு முன்பாகவே சேர்மன் அவர்கள் வருகை தந்து இந்த பிரச்சார வாகனத்தை எல்லாம் எடுத்து வந்து எங்களுக்கும் பிரச்சாரம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டு அங்கிருந்து வருகிறார் சொக்கப்பன் சேர்மன். இந்த இரண்டு வண்டிகளுக்கு இன்சார்ஜ் எடுத்து அடுத்து ஒரு நாளைக்காவது உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் நம்ம குடிமங்கலம் ஒன்றியத்திற்கு அவர் சேர்மன் அவர்களே வருகை தந்து அந்த பகுதியிலே பிரச்சாரத்தை துவக்கி வைத்து அனைத்து பகுதியிலும் பிரச்சாரம் செய்து நாளை இரவு நடைபெற இருக்கின்ற அந்த சிறப்பான கூட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும். அதே போல அதற்கு முன்பாகவே சேர்மன் அவர்கள் வருகை தந்து இந்த பிரச்சார வாகனத்தை எல்லாம் எடுத்து வந்து எங்களுக்கும் பிரச்சாரம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டு அங்கிருந்து வருகிறார் சொக்கப்பன் வந்து வனஜா அவர்களே, சொக்கப்பனோடு வருகை தந்திருக்கிற கழகத்தோழர்களே, சைலேஷ் அவர்கள், ஜம்புமணி, வெங்கடேசு. நாளை இரவு 7 மணிக்கு நீங்கள் அனைவரும் நம்முடைய பல்லடத்தில் இருக்கிற கழகத்தோழர்களும் வந்துட வேண்டும். இன்றைக்கு இந்த வாகனம் சிறந்த முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை மாவட்ட கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல எனக்கும் ஒரு உள்ளாக ஒரு நாளைக்கு இந்த வாகனத்தை அவர் தான் கொடுக்க போறாரு. அதை தலைமையேற்று நடக்கிறதுக்கு சேர்மன் ரெடி ஆகிட்டாரு. ஆகவே இந்த வாகனம் என்பது சிறந்த முறையில் இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் கூட்டம் முன்னால் இங்கு இருக்குது. அதுக்குள்ள இன்னும் பல்லடம் விழாக்கோலம் போட இருக்கிறது என்பதை மட்டும்.
தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் வரும் 10ஆம் தேதி மற்றும் பல்லடத்தில் 12ஆம் தேதி சுற்றுப்பயணத்தில் ஈடுபட உள்ளார் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அதனைத் தொடர்ந்து பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் MSM Anandan மற்றும் உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் உடுமலை ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கூட்டாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அதற்கான வாகனத்தையும் துவக்கி வைத்துள்ளனர்.